வணக்கம். இன்று 14-02-2026 சனிக்கிழமை. கிழமையின் அதிபதியாக சனி பகவான் வருகிறார். இன்று 12 ராசிக்கான பலன்கள் மற்றும் சனிக்கிழமைக்கான பலன்களையும் காணலாம். இன்று சுப ஓரைகள் மற்றும் நல்ல நேரம், அதிர்ஷ்ட நிறங்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண்கள், திதி, நட்சத்திரம் போன்றவற்றையும் இப்பதிவில் விரிவாக காணலாம். இன்றைய கோச்சாரத்தை பார்க்கும் பொழுது இன்றைய கிழமைநாதன் சனி பகவான் இன்று மீனத்தில் சஞ்சரிக்கிறார். அதே போல குரு பகவான் மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். புத பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் மற்றும் சூரிய பகவான் இவர்கள் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார் இன்று கோச்சாரத்தில். அதே போல செவ்வாய் பகவான் மகரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த கேது பகவான் சிம்ம ராசியில் இன்று சஞ்சரிக்கிறார். அதே போல இன்று கோச்சார சந்திர பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். இன்றைய திதி துவாதசி திதி 4:02 வரைக்கும். பின்பு துவாதசி மணி திரியோதசி திதி ஆரம்பமாகும். அதே போல் இன்று நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் 6:16 வரைக்கும் இருக்கும் மாலை. பின் உத்திராட நட்சத்திரம் தொடங்கும். இன்று விசுவாச வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் இன்று சனிக்கிழமை. சூரிய உதயம் 6:46 நிமிடத்திலிருந்து 6 மணி சூரிய உதயம். அதே போல் சூரிய மறைவு 6:21. இன்றைய சுப ஓரைகள் என்று எடுத்துக்கொண்டால் குரு ஓரை காலை 6:42 மணியிலிருந்து 7:40 மணி வரைக்கும் குரு ஓரை இருக்கும். அதே போல் இன்று சுப ஓரை சுக்கிர ஓரை 10:35 நிமிடத்திலிருந்து 11:33 வரைக்கும் இருக்கும். அதே போல் இன்று புதன் ஓரை என்றால் 11:33 நிமிடத்திலிருந்து 12:31 வரைக்கும் புதன் ஓரை இருக்கும். மதிய வேளையில் இந்த குரு ஓரையானது 2:28 நிமிடத்திலிருந்து 3:26 வரை இந்த குரு ஓரை இருக்கும். அதே போல் மாலை நேரத்தில் சுக்கிர ஓரை 5:22 நிமிடத்திலிருந்து 6:21 வரை சுக்கிர ஓரை இருக்கும். பின் புதன் ஓரை என்பது மாலை 6:21 நிமிடத்திலிருந்து 7:22 வரை இந்த புதன் ஓரை மாலை நேரத்தில் இருக்கும். அதே போல் குரு ஓரை இரவு 9:26 நிமிடத்திலிருந்து 10:27 வரை இந்த குரு ஓரை இருக்கும். இந்த ஓரைகளை பயன்படுத்தி எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்யலாம். மிகவும் அற்புதமான பலன்களை தரும் இந்த சுப ஓரைகள்.
அதே போல் இன்று ராகு காலம் மற்றும் யமகண்டம் குளிகை நேரத்தை காணலாம். ராகு காலம் இன்று 9 மணியிலிருந்து 10 மணி 30 நிமிடம் வரைக்கும் ராகு காலம் இருக்கும். அதே போல் யமகண்டம் 1 மணி 30 நிமிடத்திலிருந்து 3 மணி வரை இன்று யமகண்டம் இருக்கும். இந்த இரண்டு வேலைகளையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. இது சுப காரியங்களுக்கு ஏற்ற காலம் அல்ல. அதே போல் குளிகை நேரம் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை குளிகை நேரம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது இரட்டிப்பான பலனை தரும். அதே போல் இன்று அதிர்ஷ்ட நிறங்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண்களை பார்க்கலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்றால் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் நிறம், அதிர்ஷ்ட எண் வந்து 6, அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை அல்லது வெள்ளி. அதே போல் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. அதே போல் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 2. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் வந்து ஆரஞ்சு. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை, அதே போல் அதிர்ஷ்ட எண் வந்து 5. துலா ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து துலா ராசி அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வந்து கருநீலம், சிவப்பு, கருஞ்சிவப்பு, சிவப்பு. அதே போல் அதிர்ஷ்ட எண் வந்து 8. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 3. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் 8. கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து கருப்பு அல்லது கருநீலம், அதிர்ஷ்ட எண் 8. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வந்து தங்க நிறம் அல்லது மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 3. இப்பொழுது நாம் ஒவ்வொரு 12 ராசிக்குரிய பலன்களையும் பார்க்கலாம். 12 ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். இன்று கோவில் திருப்பணிகளில் கலந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. தந்தையால் இன்று ஆதாயம் உண்டு. வழிபாடு வந்து ஆஞ்சநேயை வழிபடுவது மிகுந்த சிறப்பை தரும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனம் தேவை. புதிய நண்பர்கள் ஆதரவு அறிமுகம் கிடைக்கும். மனைவியுடன் சிறு கருத்து வேறுபாடு வரும். வழிபாடு வந்து இன்றைக்கு மகாலட்சுமி வழிபடுவது மிகுந்த சிறப்பை தரும்.
மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மனைவியுடன் மகிழ்ச்சியான உறவு இருக்கும். நண்பர்களால் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வழிபாடு வந்து இன்னைக்கு பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மனதில் இருந்த தேவையற்ற பயம் விலகும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வழிபாடு வந்து அனுமன் வழிபாடு மிகவும் அம்மன் வழிபாடு மிகவும் சிறப்பு. அதே போல் வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நிதானத்தை இன்று கடைபிடிப்பது மிகவும் அவசியம். அதே போல் முடிவுகளில் அவசரம் காட்ட வேண்டாம். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அவசரம் காட்ட வேண்டாம். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. தாத்தா பாட்டி வழியில் ஆதாயம் உண்டு. வழிபாடு வந்து சூரிய பகவான் வழிபாடு சிறப்பை தரும். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம், நண்பர்கள் மூலம் உதவி, வெளியூர் பயணங்கள் அமைய வாய்ப்பு உண்டு. தாயாரின் உடல்நலில் அக்கறை தேவை. கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவது சிறப்பு. அதே போல் வேலையில் மேல் அதிகாரிகளிடம் பாராட்டு பெறுவீர்கள். வழிபாடு வந்து விநாயகர் வழிபாடு சிறப்பை தரும். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உண்டு. இளைய சகோதரர் வழியாக உதவி கிடைக்கும். இன்று பிள்ளைகளால் பிள்ளைகளை சமாளிக்கும் தைரியம் பிறக்கும். சாரி, பிரச்சனைகளை சமாளிக்கும் தைரியம் பிறக்கும். வீடு அல்லது தொழில் அல்லது வேலை மற்றும் வேலை மாற்றம் செய்யும் எண்ணங்கள் மேலோங்கும். வழிபாடு வந்து துர்கை. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் குறையும். யோகமான நாள் என்று உங்கள் பேச்சுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு உண்டு. வழிபாடு சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். இன்று உங்கள் மனம் ஒரு நிலையில் இருக்காது. அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். பேச்சில் நிதானம் தேவை. தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும் நாள். அதே போல இன்று வழிபாடு வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது சிறப்பு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு.
சுப விரயங்கள் உண்டு. பண விஷயத்தில் கவனம் தேவை. தூக்கம் சரியாக இருக்காது. மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். ஆதலால் இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பது தவிர்க்கப்படும். வழிபாடு வந்து சனி பகவான் வழிபாடு சிறப்பை தரும். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பழைய கடன்கள் தீர வழி பிறக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். திடீர் அதிர்ஷ்டம், தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும். அதே போல் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. பொறுமை அவசியம். வழிபாடு வந்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது இன்று மிகவும் சிறப்பை தரும். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மனதில் புதுவிதமான உற்சாகம் பிறக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசு வழியில் ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். வழிபாடு வந்து இன்னைக்கு வந்து சாய்பாபா வழிபாடு மிகவும் சிறப்பை தரும். இன்று வந்து 12 ராசிகளுக்கான பலன்களையும் மற்றும் கிழமைநாதனுக்கான பலன்களையும் பார்த்தோம். அதே போல் நல்ல நேரம் மற்றும் சுப ஓரைகள், யமகண்டம் மற்றும் குளிகை நேரம், ராகு காலம் போன்றவற்றையும் கண்டோம். அதே போல் இன்றைய நட்சத்திரம், திதி போன்றவற்றையும் இந்த பதிவில் கண்டோம். இப்படி வந்து மேன்மேலும் தினமும் இந்த பதிவுகள் வெளிவர உங்களின் ஆதரவு கண்டிப்பாக தேவை. இந்த சேனலுக்கு நான் இப்பொழுது புதிதாக வந்துள்ளேன். ஆதலால் உங்களின் ஆதரவு மேன்மேலும் எனக்கு தேவை. அதில் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். மேன்மேலும் வீடியோக்கள் வர இது உதவியாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் காணலாம். நன்றி.